மாரியம்மன் தன்னுடைய ரூபத்தை எடுத்த பிறகு இந்த உலகம் முழுக்க மக்கள் நலன் பெற வேண்டும் அப்படின்னு பல்வேறு வகையான அதிசயங்களை நிகழ்த்தினாள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல ஒன்றாக அமைந்ததுதான் உருமாறி வந்தேனும் தன்னுடைய பக்தர்களை காப்பவள் கருமாரி என்கின்ற திருப்பெயரினை பெற்ற வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய அம்பிகை எத்தனையோ பேருக்காக தன்னுடைய நிஜ ரூபத்தை மாற்றிக்கொண்டு பல ரூபங்கள்ல போய் அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறாள். அதனால் தான் இவளை கருமாரி அப்படின்னு நாம சொல்றோம்.